விவாஸ், இதுதான் நம்ம பசுமை பூமியில சாறு ஏறக்குறைய 4 வருஷத்துக்கு முன்பாக இங்க வாங்கின சம்பூர்ண காய பாருங்க. கண்டிப்பா 3/4 கிலோ வெயிட் இருக்கும். நாங்க சொல்றது 500 கிராம் தான் சொல்றது. கண்டிப்பாக நம்ம பசுமை பூமியினால் வழங்குகின்ற சம்பூர்ணா சொர்ணவாரி எல்லிக்கும் தேங்காய்க்கும் ஒரு அற்புதமான ரகம் தான் சம்பூர்ணங்க. பாரு சார், காய பாத்தீங்களா? எல்லாத்துக்கும் மேல ரகத்தினுடைய பூச்சி நோயுடைய எதிர்ப்பு திறன், அதுதான் பசுமை பூமியினுடைய அந்த சம்பூர்ண சொர்ணவாரியுடைய.
பூச்சி எதிர்ப்பு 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 இல்லை, இங்கே வா, நம்ம வெளியில எங்க
இப்ப நம்ம பசுமை பூமியில் மேம்படுத்தப்பட்ட சொர்ணவாரி என்ற நெட்டக்குட்டை வகை 250 காய்களுக்கு குறையாம காய்க்கும். நிறைய பேர் போலியான தென்னங்கன்றுகள் விற்கிறாங்க. ஒட்டு கண்ணுன்னு.
ஆமாம், நிறைய விற்கிறாங்க.
ஒரு ஒட்டு கண்ணுன்னு சொன்னா அது பை போட்டு ஒட்டு கட்டணும். தென்னங்கன்றுகள் நெட்ட குட்டை குட்டை நெட்டை வாங்குற முக்கியம் இல்ல, ஒட்டு கட்டுற இடத்த போய் பார்த்து வாங்குற விவசாயிகள். அப்படி வாங்காட்டு அந்த தென்னை மரம் ப்ராப்பரா காய்க்காது. அப்ப பசுமை பூமியில கொடுக்கின்ற சொர்ணவாரியா இருக்கட்டும், G1 இருக்கட்டும், சிரஞ்சி 2ஆ இருக்கட்டும், சஞ்சீவியா இருக்கட்டும், எல்லாமே மகரந்த சேர்க்கை இயற்கை முறையில ஒட்டுக்கட்டு அதை தான் நம்ம விவசாயிகளுக்கு கொடுக்கறதுனாலதான் 3 வருஷத்துல காய்ப்பு.